இலங்கை நாடாளுமன்ற தேர்தலில் ஆளும் தேசிய மக்கள் சக்தி கூட்டணி முன்னிலை. காலை எட்டு மணி நிலவரப்படி ஐம்பத்தி இரண்டு இடங்களில் வென்று அசத்தல். மகரவிளக்கு சீசனுக்காக சபரிமலையில் இன்று நடை திறப்பு. தினமும் எண்பதாயிரம் பேரை தரிசனத்திற்கு அனுமதிக்கவும் திட்டம். கோவையில் தொழிலதிபர் மார்டின் தொடர்புடைய இடங்களில் இரண்டாவது நாளாக நீடிக்கும் அமலாக்கத்துறை சோதனை. சென்னையில் மார்டின் மருமகன் ஆதவ் அர்ஜுனா வீட்டிலும் இரண்டாவது நாளாக ரெய்டு. டெல்லியில் நாளுக்கு நாள் அதிகரிக்கும் காற்று மாசு. தொடக்கப்பள்ளிகள் இன்று முதல் மூடல். கட்டடப் பணிகள் மேற்கொள்ளவும் தடை. சிபிஎஸ்இ பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்புகளுக்கான பாடங்கள் குறைக்கப்படவில்லை. பதினைந்து சதவீதம் குறைக்கப்பட்டதாக தகவல் வெளியான நிலையில் விளக்கம். இனி இரண்டரை ஆண்டுகளில் இளநிலை பட்டம் பெறலாம். புதிய விதிமுறைகளை கொண்டு வருகிறது யுஜிசி. ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர் உட்பட ஏழு மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. சென்னையில் இரண்டு நாட்களுக்கு மிதமான மழை பெய்யும் என்றும் கணிப்பு. வேலூர், திருத்தணி, திருவண்ணாமலை மாவட்டங்களில் பல்வேறு இடங்களில் கொட்டிய கனமழை. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளிலும் பல்வேறு இடங்களில் விடிய விடிய பெய்த மழை. சென்னை குன்றத்தூர் அருகே எலி தொல்லைக்கு வைக்கப்பட்ட மருந்தால் இரண்டு குழந்தைகள் உயிரிழந்த பரிதாபம். மருந்து காற்றில் பரவி மூச்சு திணறல் ஏற்பட்டதால் பாதிக்கப்பட்ட பெற்றோருக்கு தொடர்ந்து சிகிச்சை. அரியலூர் மாவட்டத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று கள ஆய்வு. நேற்று இரவு விமானம் மூலமாக திருச்சி சென்றவருக்கு உற்சாக வரவேற்பு. பாஜக அல்லாத பிற கட்சிகளுக்கு தான் கூட்டணி தொடர்பாக அழைப்பு என்று எடப்பாடி பழனிசாமி விளக்கம். அதிமுகவில் உள்ள இளைஞர்களின் வாக்கள் விஜய் கட்சிக்கு செல்லுமா என்ற கேள்விக்கும் பதில்.
தேர்தல் வருகின்ற பொழுதுதான், தேர்தல் முடிஞ்ச பிறகுதான் யார் யாருக்கு யார் வாக்களித்தான் தெரியும். இது மறைமுக வாக்கு தான், நேரடி வாக்கு கிடையாது.
மருத்துவர் பாலாஜி தாக்கப்பட்டதை கண்டித்து பல்வேறு இடங்களில் போராட்டத்தில் ஈடுபட்ட மருத்துவர்கள். அனைத்து போராட்டங்களும் திரும்ப பெறப்பட்டதால் இன்று முதல் அனைத்து பணிகளும் தொடரும் என்று தகவல்.
நாளை முதல் எல்லாவித பணிகளும் தொடங்கும். எந்தவித பாய்காட் எல்லா இது வரைக்கும் நாங்கள் அனௌன்ஸ் பண்ண எல்லா போராட்டங்களும் விலக்கிக் கொள்ளப்படும். இதை உடனடியாக முன்னின்று உறுதி கொடுத்து நடவடிக்கை எடுத்த மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கும், மாண்புமிகு நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், ஹெல்த் செக்ரட்டரி மற்றும் டைரக்டர்ஸ் எல்லாருக்குமே எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மருத்துவர் பாலாஜியை தாக்கிய விக்னேஷின் தாயார் கிண்டி காவல் நிலையத்தில் புகார். தன் மகனை தாக்கியவர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்க கோரிக்கை. தெலுங்கர்கள் குறித்து அவதூறாக பேசிய வழக்கில் நடிகை கஸ்தூரியின் முன்பிணை மனு தள்ளுபடி. கஸ்தூரியை பிடிக்க இரண்டு தனிப்படைகள் அமைத்து மதுரை மாநகர காவல்துறை உத்தரவு. நெல்லையில் நடைபெற்ற கூட்டத்தில் சீமானுடன் ஏற்பட்ட வாக்குவாதத்தில் சில நிர்வாகிகள் வெளிநடப்பு. விதிக்கு கட்டுப்படாதவர்கள் வெளியேற்றப்படுவார்கள் என்றும் நேர்மையாக இருக்க சர்வாதிகாரம் தேவை என்றும் சீமான் பேட்டி.
எந்த ஒரு இயக்கத்தின் இயங்கியலுக்கும் ஒழுங்கியல்னு ஒண்ணு இருக்கு. அது கட்டுப்பட்டிருந்தா தான். அதுக்குள்ள போயிட்டு நான் அப்படித்தான் இருப்பேன் இப்படித்தான் இருப்பேன்னா கொம்பாதி கொம்பனா இருந்தாலும் வெளியில போகணும் தான் சொல்லணும். சர்வாதிகாரம் இல்லாத எந்த செயலும் நேர்மையா இருக்குது. இது நான் இல்ல, உலகம் முழுமைக்கு இருக்கிறது. ஒரு நேர்மையாளன் சர்வாதிகாரியாத்தான் இருக்க முடியும்.
விழுப்புரத்தில் ஆறரை கோடி ரூபாய் மதிப்பிலான யானை தந்தத்தினால் ஆன பொருள் பறிமுதல். ஏழு பேரை கைது செய்தது வனத்துறை. கார்த்திகை பூர்ணிமாவை ஒட்டி வாரணாசி அயோத்தியில் குவிந்த பக்தர்கள். கங்கை சரயு நதிகளில் புனித நீராடி வழிபாடு. இன்று நடக்கிறது தென்னாப்பிரிக்காவிற்கு எதிரான நான்காவது மற்றும் கடைசி டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி. இரண்டு போட்டிகளில் வென்ற நிலையில் தொடரை கைப்பற்ற இந்திய அணி முனைப்பு. மண்டல பூஜைக்காக சபரிமலை ஐயப்பன் கோவில் நடை இன்று மாலை திறக்கப்படுகிறது. சபரிமலையில் செய்யப்பட்டுள்ள ஏற்பாடுகள் என்ன, இந்த தொகுப்பில் பார்க்கலாம்.
பந்தள மன்னரால் கட்டப்பட்டதாக கூறப்படும் சபரிமலை ஐயப்பன் கோவில் ஒவ்வொரு தமிழ் மாதத்தின் முதல் நாளும் திறக்கப்பட்டு ஐந்து நாட்கள் மட்டும் திறக்கப்படுவது வழக்கம். ஆனால் கார்த்திகை மாதம் மற்றும் அதை ஒட்டிய மண்டல காலத்தில் மட்டும் நாற்பத்தி மூன்று நாட்களுக்கு கோவில் நடை திறந்திருக்கும். இந்த காலகட்டத்தில் காலை நான்கு மணிக்கு தொடங்கி காலை பதினோரு மணி வரையும் மாலை ஐந்து மணி முதல் பத்து மணி வரையும் பக்தர்கள் தரிசனம் செய்யலாம். கூட்ட நெரிசல் இருந்தால் இரவு பதினோரு மணி வரை கூட நடை திறந்திருக்கும்.
கார்த்திகை முதல் நாளில் மாலை அணியும் பக்தர்கள் நாற்பத்தி ஓரு நாட்கள் விரதம் இருந்து ஐயப்பனை தரிசிப்பது வழக்கம்.
கன்னிசாமிகளும் நாற்பத்தொரு நாள் கட்டாயம் விரதம் இருக்க வேண்டும். விரதம் கடைபிடித்து நல்ல முறை செல்பவர்கள் அவர்களுக்கு மேலும் மேலும் செல்வங்கள் பெறும், கல்வி பெருகும், தொழில் வேலைவாய்ப்பு இதெல்லாம் கிட்டும்.
நான் சுமார் ஐம்பது வருஷத்துக்கு மேலே ஐயப்பன் கோயில் போய்கிட்டு இருக்கேன். கார்த்திகை ஒன்றாந்தேதி மாலை போட்டுருவேன். காலையிலையும் மாலையிலையும் விரதமாக இருந்து குளிச்சிடணும்.
ஆரம்பத்தில் பெருவழி எனப்படும் நாற்பத்தி ஏழு கிலோமீட்டர் தூரம் பக்தர்கள் நடந்து சென்ற நிலையில் காலப்போக்கில் பம்பா வரை வாகனங்கள் இயக்கப்பட்டு ஐந்து கிலோமீட்டர் தூரம் சென்று சிறுவழி பாதை வழியாக சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். மண்டல காலத்தில் காலை ஒன்பது மணி வரை நெய் அபிஷேகமும் அதைத் தொடர்ந்து புஷ்பாஞ்சலியும் மாலையில் தீபாராதனையும் நடத்தப்படுகிறது. மண்டல பூஜைகளை ஒட்டி இன்று மாலை ஐந்து மணிக்கு திறக்கப்படும் நடையில் முதலில் தேவசம்போர்டு அதிகாரிகள், காவலர்கள் தரிசனம் செய்து பின்னர் பக்தர்கள் அனுமதிக்கப்படுவர். முதல் நாளில் கோவில் தந்திரி கண்டரரு ராஜீவரு மற்றும் மேல் சாந்தி ஆகியோர் நடையை திறந்து சாமிக்கு பூஜைகள் செய்வர். பெருவழி பாதையில் செல்லும் பக்தர்கள் எரிமேலி வரை வாகனங்களில் சென்று அங்குள்ள வாபர் மசூதியில் வழிபட்டு பின்னர் தங்கள் நடைப்பயணத்தை தொடங்குவர். பக்தர்கள் வசதிக்காக தமிழ்நாட்டில் இருந்து பம்பா வரை பேருந்துகளும் கேரள அரசு பேருந்துகளையும் ஏற்பாடு செய்துள்ளன. மண்டல பூஜை வரும் இருபத்தி ஆறாம் தேதி வரை நடைபெற்று அன்று நடை அடைக்கப்படும். பின்னர் மீண்டும் முப்பதாம் தேதி மாலை மகர விளக்கு பூஜைக்காக ஐயப்பன் கோவில் நடை திறக்கப்படும். ஜனவரி பதினான்காம் தேதி மகர விளக்கு தரிசனம் நடைபெறும். அன்றைய தினம் கோவிலுக்கு எதிரே உள்ள பொன்னம்பல மேட்டில் ஜோதி வடிவில் பக்தர்களுக்கு ஐயப்பன் காட்சியளிப்பதாக நம்பப்படுகிறது. இந்த ஆண்டு முதல் முறையாக பக்தர்கள் தங்க சிறப்பு இடங்களும் பக்தர்களுக்கு ஐந்து லட்சம் ரூபாய்க்கான காப்பீடும் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளன. ஐயப்ப பக்தர்களின் வசதிக்காக சென்னை சென்ட்ரலில் இருந்து கொல்லம் வரை வரும் பத்தொன்பதாம் தேதி தொடங்கி வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமை சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது.